இப்போ நம்மளுக்கு வந்து இதான் ஃபுல் லேண்டுன்னு வச்சுக்கோங்க.
நடுவுல இப்ப ரெண்டாவது பிக்சர்ல வந்து சென்டர்ல மட்டும் சொன்னாங்கல்ல.
இந்த பார்டருக்கு இந்த பார்டரையும் விட்டுருங்க, இந்த பார்டரையும் விட்டுருங்க. சென்டர் லைன் மட்டும் நீங்கள் மரத்தை வச்சுக்கோங்க.
இப்ப வெஸ்ட் டு ஈஸ்ட்.
அப்போ வந்து நம்ம நிலத்தை பாதி நிலம் தாண்டினா தான் உங்க மருந்தே வரும்.
நீங்க சென்டர்னா இப்ப
ஆ.
சென்டர் வரப்பு மட்டும் எடுத்து ரெண்டு வச்சுக்கோங்க.
இல்ல, அப்ப அது சென்டர்னா நீங்க வெஸ்ட் டு ஈஸ்ட். இப்ப மேற்குல இருந்து கிழக்கு மேற்குன்னு சொல்லுங்க.
கிழக்கு மேற்கு, கிழக்கு மேற்கு. ஆ
இப்படிதானே வரும் கிழக்கு மேற்குனா?
அதான் இப்போ இந்த மெத்தடுக்கு சொல்கிறேன்.
ஆ, அந்த நிலத்துக்கு ஆ
நான் எப்பயுமே கிழக்கு மேற்கு வரிசையாக தான் மரங்கள் வைக்கணும். அப்போ கிழக்குல வந்து சன்லைட் ஆரம்பிக்குதுன்னா மேற்குல நிழல் வந்துடும், மேற்குல சன்லைட் முடியும் போது கிழக்குல நிழல் வரும். வடக்கு தெற்கு எந்த ஒரு உங்களுக்கு பாதிப்பும் இருக்காது, உள்ளே இருக்கிற எந்த ஒரு கிராப்பும் பாதிக்காது.
இல்ல, இப்போ இப்போ அதுக்கு வந்து தண்ணி இல்லை. இப்போ தண்ணி வந்து பக்கத்து நிலத்துல இருந்து அது மாதிரி தான் வாங்கி. இப்போ தண்ணி தேவையில்லாத மரம் வந்து என்ன வைக்கலாம் நமக்கு?
நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு செம்மரம்,
இல்ல, அது செம்மரம் வரல. எங்களுது வந்து களிமண். ஆனா வந்து தண்ணி தேங்காத களிமண் மாதிரியா.
களிமண் தண்ணி தேங்காதா?
ஆமா.
அப்போ நாட்டு மரங்கள் சூஸ் பண்ணி வைங்கம்மா. நாட்டு வாகை, நாட்டு வேம்பு.
ஏன்னா இப்போ வந்து நாங்க இப்போ ஈஷால தான் முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஈஷால தான் வந்து வாங்கி வச்சோம் அது. ஆனா செம்மண் வ இது நம்ம இந்த இது வரல, செம்மரம் வளரல.
செம்மரம் வராது, மகோகனி வரும்.
ரோஸ்வுட்
ஆனால் மகோகனிக்கு தண்ணி வேணும்.
மகோகனி. ஆனா இல்ல, இப்ப நான் அது பயிர் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அது வளர்ந்துருச்சு. ஆனா இப்ப இப்ப ரொம்ப ஆனா உயரமா சீக்கிரமா வளர்ந்துருச்சு.
ம்
அதுவும் இல்லாம எங்களுக்கு ஆனா இப்ப ஆனா அதான்
ஓ ஆனால் நீங்கள் தண்ணியே விட மாட்டீங்கன்னா நாட்டு மரங்கள் போகிறது தான் நல்லது.
அப்படி.
ஆனா அது ரொம்ப டைம் எடுக்கும் வளர நாட்டு மரம்.
ரொம்ப டைம் எடுக்காது. பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளேயே நாட்டு மரங்கள் உங்களுக்கு வந்து ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும். வேம்பும் சரி, நாட்டு வாகையும் சரி, நாவலும் சரி. இதில் வந்து விதைகளே விற்றே நீங்கள் சேல்ஸ் பண்ணியே சம்பாரிச்சிக்கலாம். மரம் வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து விதைகளே போதுமானது. இப்போ நாட்டு வேம்போட விதைகள் மட்டும் ஒரு கிலோ இன்றைக்கி வந்து இரநூறுவா முந்நூறுவா வருது. அதில் எண்ணெய் எடுத்து கொடுத்தீங்கன்னா வேறு காஸ்ட் வரும். ஆனால் அதுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆனா அதுக்கான இப்ப ஆள் ஆள் தேவையில்ல. அது இப்ப அந்த மரத்துக்கானது.
இல்லை, வீ கீழே ஷீட் பண்ணி கீழே ஷீட் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும்.
ஓ, அது மாதிரி.
ஷீட்லேயே விதை கொட்டிடுது, அதை மட்டும் கலெக்ட் பண்ணால் போதும். நீங்கள் போயிட்டு பறிக்கணும் பண்ணணுன்ற அவசியம் இல்லை.
ஓகே. அது
அதே
இது வந்து
மாதிரி
மாதிரி நாவல் கொட்டை விழுந்தாலும் சரி, நாவல் கொட்டையை காய வச்சு பவுட்ரு பண்ணி சுகருக்கு கொடுத்துக்கலாம்.
வேப்ப மரம் சொல்றோம்.
பவுட்ரு எதுவுமே மாற்றி பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு கிடைக்கும்.
இப்ப தென்னை மரம் வைக்கிறோம்னா என்ன ப்ரொசீஜர் தென்னை மரம் வைக்கிறதுக்கு?
ம் தென்னை மரம்னா வைக்கணும்னா அதிகபட்சம் வந்து ஒரு இருபத்தேழு அடி இருக்கும்.
இருபத்தி ஏழு அடியா?
ஆமாம், அணில் சாவக்கூடாது.
இல்ல, ம- மரம் அடியில வைக்கிறதுக்கு கேக்குறேன். வைக்கிற ப்ரோ
அடியில் இப்போ நான் சொன்ன உரங்களே வச்சா போதும். சூடோமோனஸ், பாசோபாக்டீரியா, ஆசோஸ்பைரிலம்.
இப்போ குழி வந்து ரெண்டு, இப்ப அந்த ரெண்டரைக்கு ரெண்டரைக்கு ரெண்டரையே போதும்.
குழி வந்து ரெண்டரைக்கு ரெண்டரை, ரெண்டைக்கு ரெண்டுக்கு ரெண்டரைக்கு ரெண்டரை, ஒன்றரைக்கு ஒன்றரை போதும். இது கொஞ்சம் ஆழமாக எடுக்கணும்.
இப்ப ஆனா தென்னை மரத்துக்கு நடுவுல தேக்கு வைக்க கூடாதுன்னு சொல்றாங்களே, அது வந்து உண்மையா?
தேக்கு வைக்கக்கூடாது தான் உண்மைதான்.
உண்மைதானா?
மகோக்கனி வச்சோம்.
மகோகனி வச்சுக்கலாம்.
ம் தென்னை மரத்தோட ஈல்டை பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க நிறைய விவசாயிகளை நம்ம கேட்டப்போ இதுதான் சொல்கிறாங்க. அதனால் அந்த மரத்தை யாருக்கும் நம்ம சொல்கிறோம்.
இப்ப தென்னை மரம் வந்து ரெண்டரைக்கு ரெண்டரை குழி நோண்டி உள்ள ஏதாவது வே- போடணுமா?
ஓ அதை தான் சொன்னேன்ல, நம்ம இப்போ சூடோமோனஸ், பாசோபாக்டீரியா, வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து அந்த
அதுதான் இப்ப நம்ம சூடோமோனாஸ், அசோபுர்லியம், அப்புறம் அந்த இது
வேப்ப
மண்ணில்
போடுவீங்க.
புண்ணாக்கு.
கொடுத்தா ஆ பாசோ பாக்டீரியா இதெல்லாம் போட்டு ம்
ஏன்னா ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, மாட்டு உரம் அந்த இது போட்டு உள்ளே ஒரு மூணு வருஷம் கழித்து காய்க்கும் போது அந்த மரத்துக்கு உள்ளேயே வந்து வண்டு வந்து வந்துக்கிட்டே இருக்குது, ஃபுல்லாகவே வந்து வீணாக போயிடுச்சு.
ம் நீங்கள் ச மாட்டு உரத்தையே விட்டுருங்க.
ஆ,
சூடோமோனஸ், பாசோபாக்டீரியா, ஆசோஸ்பைரிலம் இது ஆ இது எல்லாமே இயற்கையான
அது எல்லாமே இயற்கை உரம் தானே?
அது இயற்கை உரம் தான்.
உ உரங்கள் தான்.
ஓகே
இதை மட்டுமே நீங்கள் பயன்படுத்தி வைங்க. மாட்டு சாணம் போட்டால் தான் அந்த கூன் வண்டு காண்டாமிருகம் வந்து அதனோட வாசத்துக்கு வருது. நீங்கள் இது போட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
இது கவர்மெண்ட்டே இயற்கை முறையில் தயாரிக்கும்.
உப்பெல்லாம் முன்னாடி போடுவாங்களே, அந்த மாதிரி உப்புலாம் போடக்கூடாதா? கல் உப்பு கொட்டுவாங்க தெரியுமா?
உப்பு, கல் உப்பு இதெல்லாம் கொட்டி செய்கிறாங்க. இதுவே எங்களுக்கு போதுமானது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் செய்யலாம். செலவு அதிகப்படுத்தாதீங்க. மீடியமான செலவு. இது மூணுமே போட்டு வச்சாலே போதும்.
இப்போ அந்த உரம்லாம் போடாமல் வெறும் கல் உப்பு மட்டும் போட்டு கூட வைக்கலாமா?
ஆ கல் உப்பு கல் ஆஹா உரம் போட்டே ஆகணும். வெறும் கல் உப்பு மட்டும் போட்டு வச்சு பண்ணணும்.
ஆ, ஓகே. இப்போ இது ம மரம் வந்து எத்தனை வருஷத்துல காய்க்கும்?
ஆ
என்ன மரம் வச்சா நல்லா இருக்கும்?
நெட்டை குட்டு நெட்டை இருக்குது, நெ நெட்டை இருக்குது, குட்டை ரகம் இருக்குது, நெட்டை குட்டைன்னு ஒரு ரகம் இருக்குது. மூணு வகையான ரகம். நெ குட்டை வச்சிங்கன்னா ஒரு மூணு வருஷத்தில் ரெண்டு வருஷத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிருது. நெட்டை குட்டை வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆகும். நெட்டைன்றது நம்ம நாட்டு மரம் கொஞ்சம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு அப்புறம்.
ஓ,
ஆனால் அது பல ஆண்டு காலங்கள் வரும், எத்தனை வருஷம் ஆனாலும் வரும். நெட்டை குட்டைன்றது நீங்கள் நெ நீங்கள் நெட்டை குட்டைன்ற ரகம் வைங்க.
ஏன்னா இப்போ பெருக்க ஆள் இல்லைல்ல, அதுக்காக கேட்குறோம். ரொம்ப உயரமாயிடுச்சுன்னா.
குட்டையில் வந்து அதிகம் பாதிப்பு ஏற்படுது. என்னென்னா கூன் வந்து காண்டாமிருகம் வந்து இதெல்லாம் ரொம்ப பாதிப்பு வருது. நெட்டை குட்டைன்றது ஒரு நாலு நாலு வருஷத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிருது. பூச்சி பூச்சிகளையும் எதிர்ப்பு சக்தியை கொண்டு.
இங்கேயும் கிடைக்குதா தென்னை மரமும்?
இல்லை, இங்கே நாம் கொடுக்குறது ஈஸியாக எங்கே இல்லை.
ஈஷால கிடையாதா? எங்கேயுமே கிடையாதா? விழுப்புரம் ஈஷா எங்கேயுமே கிடையாதா?
நீங்கள் இப்போ நம்ம இந்த கடலூர் நம்பர் இருக்குது, எங்கேயுமே தமிழ்நாடு பூரா கிடையாது.
ஓகே
நம்ம இப்போ விவசாய நம்ம விவசாயிகளை போய் சந்திக்கிறாங்கல்ல நம்ம ஸ்டாஃபுங்க, அவங்ககிட்ட கேட்டால் இங்கே நர்சரி இருக்குங்க, அங்கே நல்லா இருக்குங்க அப்படின்னு வேணால் சொல்லுவாங்க.
ஓ, இல்லை ஏதாவது வாட்ஸ்அப் குரூப் எதாவது இருக்கா இதுக்கு பயிர் வைக்கிறதுக்கு?
அவங்களாவும் நம்ம வந்து இப்போ உங்களை நீங்கள் நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வந்தீங்களா, அவங்க வாட்ஸ்அப் குழுவில் இணைச்சிருவோம்.
ஆமாம். ஓகே
இணைச்சிட்ட பிறகு நீங்கள் வேணா என்னை நம்பர் நோட் பண்ணுங்க, நான் நம்பரை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் இணைச்சி விட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே. உங்கள் பேர்?
நீங்கள் அதில் நோட் பண்ணி ராஜவேல்.
ராஜவேலு.
ம் இது இது இருக்குது.
ஓகே ஓகே
மரம் சார்ந்த விவசாய குழுவும் இருக்குது நம்மக்கிட்ட. ரெண்டு குழு இருக்குது.
ஓகே ஓகே.
அதாவது இயற்கை விவசாய இயற்கை விவசாய குழு இருக்குது.
நெல் எல்லாத்துக்குமே, நெல் எல்லா பயிருக்குமே சொல்லு.
நெல், கரும்பு, வாழை எல்லா எல்லாத்துக்குமே நம்ம ரெண்டு குழு இருக்குது. ஒன்று வந்து மரம் சார்ந்த விவசாய குழு, இன்னொன்று இயற்கை விவசாய குழு. இந்த ரெண்டு குழுவுமே நம்மளுக்கு ஆலோசனை கொடுக்குறது.
ஓகே ஓகே
என்ன இப்போ இப்போ நெல் நீங்கள் இயற்கை விவசாயம் நெல் கரும்பு பண்ணுறாங்களோ அதுக்கும் ஜீவாமிர்தம், பத்திலை கஷாயம், என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணுன்ற ஆலோசனை கொடுக்குறோம். எப்படி நீங்கள் விவசாயம் இயற்கை விவசாயத்துக்குள்ளே வரணுன்ற ஆலோசனை கொடுக்குறோம். இல்லைங்க நான் மரம் நட போகிறேன்னா மரம் சார்ந்த விவசாயத்துக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ
ஓகே.
இது வந்து இப்போ நெல் வைக்கிற இது நெ நிலம்தான்.
ம்
இப்போ ஆனால் இந்த டைம் வந்து சவுக்கு வச்சாக்கா, ஆனால் இப்போ மழை நாள் வர்றதுனால அழுகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மாதிரி இருக்கா?
அதுதான் நான் சொன்னேன்ல, எப்பயுமே சவுக்கு வைக்க போகிறீங்கன்னா பாட்டிலை சுற்றி குழி எடுத்து தண்ணியை வெளியேற்றுற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து ஃபுல்லாக குழிக்கு போய் வெளியில் ஏறிடும்.
அது இன்னொரு ட்ராபேக் சொல்கிறாங்க, அந்த மாதிரி குழி எடுத்துட்டா இலை எல்லாமே வந்து தேங்கி போயிட்டு பாம்பு பூச்சி அந்த மாதிரி நிறைய அடப்பு வந்துடுது.
ம் ம். ம எப்பயுமே தண்ணி குழி எடுக்கிறதுன்றது வந்து ஒரே ஒரு மூணு அடி பக்கெட்டில் ஒரே ஒரு லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக குழி எடுத்து தண்ணியை தான் தண்ணியில் எப்படி வந்து அந்த மாதிரி இப்போ பூச்சி போட்டு அந்த மாதிரி வராது.
இல்லை, மழை காலத்தில் விட்டுருங்க, ட்ரை ஆனதுக்கப்புறம் நிறைய இலை அந்த மாதிரி கொட்டி குப்பைலாம் எங்கே இருக்கிறதும் காற்றுல வந்து சேர்ந்துட்டு.
ம். ம். மண், அதாவது மண் வந்து ம அதே மக்கி தொழு உரமாக மாறிடும். அதனால வந்து சில பூச்சிகள் இப்போ இப்போ அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான். ஆனால் அதனால பெரிய பாதிப்பெல்லாம் யாருக்கும் வரலை. நம்ம கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு விவசாயிகள் வந்து இங்கே செங்கல்பட்டுலேயே பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் சொல்லலை. நிலத்தை சுத்தமாக வச்சுக்கினா போதும், எந்த ஒரு பா இதுவும் வராது.
ஏன்னா இப்போதான் நாங்கள் ரீசெண்ட் டேஸில் வாங்கினது. ஸோ ஆனால் இப்போ வந்து சரி நம்ம சவுக்கையே வைக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ போனாக்கா, இல்லை நீங்கள் வந்து நெல்லே மூணு மாதத்துக்கு வைங்க, நீங்கள் இப்போ வந்து மழை நாள் வருது, சவுக்கு வந்து அழுகிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். தண்ணியை வெளியேற்றுறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு மரமும் அழியாது. அதை அதை எப்படி ப பண்ணணும், எந்த பக்கம் வாட்டை இருக்குன்னு பார்த்து தண்ணியை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப ஆழம் கூட போட தேவையில்ல. ஒரு அரை அடி ஆழம்னாச்சும் போட்டு ஒரு ரெண்டு ரூபா ஒரு மூணு ரூபா எடுத்து விட்டு தண்ணியை வெளியேற்றி விட்டிங்கன்னா போதும்.
ம்.
அப்படி போட்டிங்கன்னா நீங்கள் என்ன பயிர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
உங்ககிட்டே சவுக்கையும் கிடைக்குதா?
இல்லை சவுக்கு, மா, தென்னை இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லை.
சவுக்கை இல்லையா? கிடையாது.
டிம்பர் மரங்கள் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, சரி, ஓகேங்க, thank you.
ஆ.